வணக்கங்க. நாங்க விஜய் பில்டர்ஸ் கிட்ட கட்டுறதுக்கு சொல்லியிருந்தோங்க. 6 மாசத்துல கட்டி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி. எங்களுக்கு 6 மாசத்துல எங்களுக்கு மனசுக்கு நிறைவா எந்த ஒரு குறையும் இல்லாம எங்களுக்கு கட்டி கொடுத்துட்டாங்க. எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு பாருங்க, எங்க வீட்டுல கிரகப்பிரவேசம், நாங்க பால் காய்ச்சிட்டோம். எங்களுக்கு மனசு நிறைவா இருக்குது, எங்களுக்கு சந்தோஷமா இருக்குது. அவங்க நல்லா இருக்கணும், மேல மேல இன்னும் நல்லா வளரணும், அதுதான் எங்க ஆசை.
நாங்க விஜய் பில்டர்ஸ் கிட்ட வீடு கட்டுறதுக்கு சொல்லியிருந்தோங்க. அவங்க எல்லா பிளான் எல்லாம் போட்டு கொடுத்து சிறந்த முறையில 6 மாசத்துக்குள்ளார எங்களுக்கு வீடு எல்லாமே முடிச்சு கொடுத்துட்டாங்க. வீடு எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. இன்னைக்கு கிரகப்பிரவேசம் எல்லாம் சந்தோஷமா கிரகப்பிரவேசம் முடிச்சு மகிழ்ச்சியா இருக்கிறோம். விஜய் பில்டர்ஸ்க்கு நன்றி ரொம்ப.
ஸோ இப்போ வீட்டுடைய ஹவுஸ் ஓனரும் பக்கத்துல இருக்கிறாங்க.
இவங்க சொன்னாங்க
அவங்ககிட்ட இந்த கிச்சனோட எக்ஸ்பீரியன்ஸ், இந்த வீடு ஜென்ரலா எப்படி இருந்துச்சுங்கிறத நம்ம கேட்போம். அக்கா, ரெண்டு பேரும் சொல்லுங்க, எப்படி இருந்துச்சு, எப்படி இருக்கு?
எல்லாமே நல்லா சூப்பரா இருக்குதுங்க. லேடிஸ்க்கு மெயினா என்னன்னா கிச்சன்.
கிச்சன்
கிச்சன் சூப்பரா இருக்குதுங்க. நாங்க எதிர்பார்த்த அளவுக்கு நீங்க செஞ்சு கொடுத்துக்கிறீங்க. அதனால எங்களுக்கு ரொம்ப திருப்தியா இருக்குதுங்க.
ஓ சரி, ஓகே.
மற்ற இடமும் பூஜை ரூமும் சமையல் கட்டு மட்டும் தான் லேடிஸ்க்கு என்ன அப்படின்னு கேட்டா சொல்லுவோம். மற்றதெல்லாம் வந்து பசங்க பிள்ளைங்க பெரியவங்க இவங்கெல்லாம் பார்த்து சொல்லுவாங்க. இது ரெண்டும் வந்து எங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்குது. அது எங்களுக்கு பிடிச்ச மாதிரி சூப்பரா இருக்குதுங்க.
அப்படியே நீங்க ரெண்டு வார்த்தை சொல்லுங்க.
நான் நினைச்ச மாதிரி இருக்கணும் கிச்சன் அப்படின்னு நினைச்சேன். அந்த மாதிரி கட்டி கொடுத்துருக்கீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஓகே, நன்றி.
நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம சேலம் மாவட்டம் சங்ககிரி வட்டம் கத்தேரி வில்லேஜ் இருக்குங்க. இது இந்த லேஅவுட்டுடைய பேரு கணபதி பாளையம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த லொகேஷனுடைய பேர் வட்டமலை. இது வந்து கத்தேரி வில்லேஜுக்குள்ள வருதுங்க. இந்த வீடு வந்து பாத்தீங்கன்னா நம்ம விஜய் பில்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண வீட்டினுடைய கிரகப்பிரவேச ஈவெண்ட்ல நம்ம இருக்கோம். இந்த நம்ம விஜய் பில்டருங்கிற யூடியூப் சேனல்ல இந்த வீடு மாத்திரம் இல்லைங்க, நம்ம பண்ணிட்டு இருக்கிற எல்லா வீட்டினுடைய வீடியோஸும் ரெகுலரா அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறோம். அது இந்த வீடு எஸ்பெஷலி பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு பழைய ஓட்டு வீடா இருந்தது. அதை டெமாலிஷ் பண்ணிட்டு நம்ம வந்து இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த பில்டிங் வந்து டெமாலிஷ் பண்ண ப்ராசஸ்ல இருந்து பூமி பூஜை, அடுத்தது வந்து ஃபவுண்டேஷன் மேக் பண்றது, வாட்டர் டேங்க் கட்டுறது, அடுத்த அடுத்த ஒவ்வொரு ஸ்டேஜ் இருக்கக்கூடிய எல்லா ஒர்க்கையும் நாங்கள் வந்து ஷூட் பண்ணி நம்ம விஜய் பில்டர் சேனல்ல ரெகுலராக அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். இன்னொரு ஹாப்பி மூமெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம இந்த கிரகப்பிரவேச ஃபங்க்ஷன்ல இருக்கோம். ஸோ அதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் உங்க சிவில் இன்ஜினியர் விஜய் ஹிர்திக், விஜய் பில்டர்ல இருந்து. வாங்க வீடியோக்குள்ள போய் ஒரு விசிட் பண்ணலாம். இந்த வீட்டை நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
நம்ம வீட்டினுடைய போர்ட்டிகோ அந்த உடைய இடத்துல இருக்கும். இந்த போர்ட்டிகோ வந்து பாத்தீங்கன்னா நமக்கு இந்த சைஸ் வந்து ஒரு 12 அடியும் இந்த சைஸ் வந்து நமக்கு ஒரு 14 அடியும் கொடுத்து முன்னாடி ஸ்டேர் கேஸ் கொடுத்து முன்னாடி வந்து நமக்கு அவுட் சைடு பாத்ரூம் ஒன்று கொடுத்துருக்கோம். அடுத்து பாக்குறது நம்ம இந்த வீட்டினுடைய ஃப்ரண்ட் எலிவேஷன் வந்து டைஸ் லைன் கொடுத்துருக்கோம். ஸோ நம்ம வந்து முதல்ல நம்ம நிறைய வீட்டில் அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறோம். நம்ம வந்து ஒரு லக்ஸரி ஹவுஸ், பெரிய லக்ஸரி ஹவுஸ்ல இருந்து இது மாதிரியான நமக்கு மீடியம் ஹவுஸ்ல இருந்து நம்ம பண்றோம். ஸோ ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் நம்ம பண்றது எந்த பட்ஜெட்ல இருந்து பண்றோம் அப்படின்னா ஒரு 10 lakh அந்த பட்ஜெட்ல இருந்தே நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து ஸ்டார்ட் பண்றோம். ஸோ மினிமம் 10 lakh பட்ஜெட்ல உள்ள நம்ம ஒரு லேஅவுட்ல கன்ஸ்ட்ரக்ஷன் பண்றோம்னா அது 10 lakh budget அந்த ரேஞ்சில் இருந்தாவே நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ அப்படியே நம்ம உள்ள போய் வீட்டுடைய ஹால் சைஸ் நம்ம அப்படியே பார்க்கலாம். இது வந்து நமக்கு இந்த என்ட்ரன்ஸ் நம்ம நிலவு காலு அதோடைய டோர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம டீ கூட்டு கொடுத்துருக்கோம். அப்படியே ஹால் பாத்தீங்க அப்படின்னா இங்கிருந்து உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. ஹால் வந்து இப்போ புண்ணியசனம் முடிச்சு அந்த இப்பதான் ஐயர்லாம் கிளம்புனாங்க. நம்ம அந்த புண்ணியசன ஈவெண்ட் இருக்கிறோம். இந்த ஹால் சைஸ் வந்து ஒரு 16க்கு 16 சைஸ் வந்து நம்ம ஹால் சைஸ் கொடுத்தோம். இந்த இந்த லேஅவுட்டுடைய சைஸ் பாத்தீங்க அப்படின்னா இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண ஏரியாவே ஒரு 28.25க்கு 40. அதோடைய ஸ்கொயர் ஃபீட்டோடைய நமக்கு அகல நீளம் பாத்தீங்கன்னா 28.25க்கு 40 தான் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண ஒரு ஏரியா. அந்த பக்கம் ஒரு 1.5 அடி செட் பேக் கொடுத்துருக்கோம். இந்த பக்கம் ஆல்ரெடி கஸ்டமருக்கு வந்து ஒரு லேஅவுட் இருந்துச்சு, அதோடைய ஒரு செட் பேக்கா ஒரு 7 அடி இருக்கு. ஸோ இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண ஏரியா பாத்தீங்கன்னா எக்ஸாக்டா 1130 ஸ்கொயர் ஃபீட்ல கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண ஏரியா தான் இந்த ஏரியா. ஸோ அதான் நம்ம பார்க்குறோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா என்ன ஒரு ஹைலைட்னா நம்ம 2 மாஸ்டர் பெட்ரூம் வந்து பிளானிங் போட்டிருக்கோம். நம்ம ஜென்ரலாவே பிளானிங் போடும்போது தான் நமக்கு ஒரு முக்கியமான ஒரு கான்சன்ட்ரேட் வந்து அங்க கொடுக்கணும். ஏன்னா பிளானிங் கரெக்டா வந்துருச்சு அப்படின்னா நமக்கு வீடு மோரலஸ் கரெக்டா வந்துடும். ஸோ பிளானிங்கை நம்ம அதிகமா நேரத்தை செலவு பண்ணணுங்கிறது அஸ் ஏ சிவில் இன்ஜினியர் என்னுடைய நோக்கம் வந்து ஃபர்ஸ்ட் பிளானிங் பண்ணணும். ஒரு 99% வந்து பிளானிங்ல முடிச்சிடணும், ஒரு 1% வந்து எக்ஸிகியூஷன். நம்ம பிளான் பண்ணிட்டோம் அப்படின்னா அதை வந்து இங்க எக்ஸிக்யூட் பண்றோம், அவ்வளவுதான் நம்ம ஒர்க் இருக்கணும். நம்ம வந்து ஒர்க் பண்ணும்போது பிளானை மாத்திட்டே இருந்தோம் அப்படின்னா அதுக்கு நம்ம நிறைய பட்ஜெட் கொடுக்க வேண்டியதா இருக்கும், நிறைய சிரமங்கள் பட வேண்டியதா இருக்கும். நமக்கு அந்த வீட்டினுடைய அந்த லோடு கொடுக்கக்கூடிய அந்த லோடு பேரிங்கே மாறிடும். ஸோ இது வந்து ஒரு லோடு பேர் ஸ்ட்ரக்சர். நம்ம வந்து காலம் போஸ்ட் வந்து இதுக்கு நம்ம கொடுக்கல, பில்லருக்கு மட்டும் நம்ம 2 காலம் போஸ்ட் கொடுத்துருக்கோம். வீடு வந்து முழுக்க நம்ம கருங்கல் ஃபவுண்டேஷன் இந்த பக்கம் சொல்லுவோம். ஸோ ஜென்ரலாக அதை லோடு பேரிங் ஸ்ட்ரக்சர்னு சொல்லுவோம். லோடு பேரிங் ஸ்ட்ரக்சர் கொடுத்து அதுல வந்து நமக்கு ஃபவுண்டேஷன் லெவல்ல ஒரு பிளின்த்து, சேலடி மட்டத்துல ஒரு பிளின்த்து, அப்புறம் நம்ம ரூஃப்ல நம்ம போட்டுருக்கிறோம். ஸோ இந்த மாதிரி இதுல என்ன ஒரு ஹைலைட்னா அந்த ரெண்டு இந்த சின்ன இடத்துலயே 2 மாஸ்டர் பெட்ரூம் வந்து நம்ம பிளான் பண்ணோம். அது ரெண்டுமே சூப்பரா வந்திருக்கு. அது போக இந்த வீட்டுக்கு 3 பாத்ரூம், ஒன்னு வந்து அவுட் சைடு பாத்ரூம், அப்புறம் 2 பெட்ரூம் அட்டாச் பாத்ரூம். வாங்க அப்படியே நம்ம உள்ள போய் பார்க்கலாம். ஸோ நம்ம முதல்ல சொன்ன மாதிரி இந்த ஹாலு வந்து நம்ம ஒரு ஆர்ச் கொடுத்துருக்குறோம். இங்க கிச்சன் வந்து பாத்தீங்கன்னா இந்த கிச்சனுடைய சைஸ் வந்து எக்ஸாக்ட் சைஸ் ஒரு 10க்கு 11 சைஸ். இந்த 10க்கு 11 சைஸ்ல நம்ம இந்த சிங்கு தொட்டியில இருந்து மற்ற எல்லாமே இந்த ஏரியா ஃபுல்லா நம்ம வந்து அவங்க வேலை செய்யறதுக்கு லேடிஸ் என்ன சமைக்கிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து எந்த ஒரு இதுவும் இல்லாம கரெக்டா இருக்கிற மாதிரி பிளான் பண்ணி தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஒரு கிச்சன் வந்து நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ இங்க இப்ப பாக்குறீங்க, நம்ம வந்து இந்த கிச்சனுடைய சிங்கு வந்து ரொம்ப ஆழமா நிறைய வீட்டுல வச்சிருவாங்க. அந்த மாதிரிலாம் இல்லாம கரெக்டா இருக்கணும். நம்ம அப்பதான் வந்து ரொம்ப குமிஞ்சு குமிஞ்சு அவங்க பாத்திரத்தை எடுத்து விளக்குறது சிரமப்படக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து கரெக்டா டிசைன் பண்ணி ஸோ கிச்சன்ல நம்ம ஜாஸ்தி கான்சென்ட்ரேட் பண்ணுவோம். ஏன்னா அங்கதான் நம்ம அதிகமான நேரம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். ஸோ பெட்ரூம் தூங்க போவோம், ஹாலில் ஏதாவது நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணாலும் ஒரு 3 வேளை நம்ம சாப்பிட்றதுக்கு இங்க சமைக்கிற வேலை கிச்சன்ல தான் நடக்கும். அதனால கிச்சன் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ரெகுலரா நம்ம ஃபோக்கஸ் பண்றதுங்க. ஸோ கிச்சன்ல நிறைய பாத்தீங்கன்னா கீழே ஒரு ஸ்டெப் காமிச்சிருக்கோம், இந்த பக்கம் ஸ்டெப் காமிச்சிருக்கோம். இந்த கிச்சனுடைய சைஸ் எக்ஸாக்ட் ஒரு 10க்கு 11, அதுதான் அந்த கிச்சனுடைய சைஸ். இதுல அவங்களுக்கு காம்பேக்டா புழங்கறதுக்கு, அதாவது டெய்லி யூசேஜுக்கு எப்படி வந்து கரெக்டா இருக்கணுங்கிறதெல்லாம் பிளான் பண்ணி தான் நம்ம பண்ணியிருக்கிறோம். ஸோ இதுதான் அந்த கிச்சனுடைய ஹிஸ்டரிங்க. அதுக்கு ஒவ்வொரு கிச்சனுக்குமே ஒரு ஹிஸ்டரி. நம்ம எப்போ இதை மாடர்ன் கிச்சன் போகலாம், ஒரு சிமினி வைக்கிறதா இருந்தாலும் சிமினி வைக்கலாம். இது மாதிரியான எல்லா ஆப்ஷன்ஸும் இதுல பண்ணலாம். இப்போ இதுக்குலாம் நம்ம கபோர்டு ஒர்க் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம கடப்பாக்கல்ல கொடுத்துருக்கோம். கடப்பாக்கல் கொடுத்து ஒரு ரேக் போட்டிருக்கோம். இதுல என்ன நமக்கு வந்து நம்ம ஒரு மாடர்ன் கிச்சனே போனாலும் காஸ்ட் கட் ஆகும். இப்ப நம்ம கடப்பாக்கல்ல போட்டு வைங்களா, இதுக்கு ஒரு டோர் மட்டும் நம்ம அவுட்டர் ஃப்ரேம் போட்டு டோர் போட்டா நமக்கு வேலை முடிஞ்சது. எல்லாமே பிளைவுட்லயே அடிச்சு நம்ம போடுறதுங்கிறது நமக்கு காஸ்ட்டை வந்து அதிகப்படுத்தும். அதனால நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா காஸ்ட் கட் ஆகுற மாதிரி இங்க வந்து நம்ம இந்த நம்ம மாடர்ன் கிச்சனே போனாலும் என்னென்ன தேவையோ அதெல்லாம் வந்து பண்ணிருக்கிறோம். அதே மாதிரி கிச்சன்ல இந்த மேல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த இடத்த க்ளோஸ் பண்ணிருக்கோம் பாருங்க. இதெல்லாமே கபோர்டு ஒர்க்குக்காக இப்பயே பிளான் பண்ணி பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு மாடர்ன் கிச்சனுக்கு உண்டான முழு ப்ரிப்பரேஷன் இங்க பண்ணியிருக்கு. அந்த ஒர்க்கு புண்ணியாசனம் முடிச்சுட்டு ஒன் பை ஒன்னா அடுத்தடுத்து நம்ம இன்டீரியர் ஒர்க்கு நடக்கும். ஏன்னா இப்போ நமக்கு ஒரு குறிப்பிட்ட தேதியில ஃபங்க்ஷன் பண்ணணும் அப்படிங்கிறனால இந்த ஈவெண்ட்டை நம்ம பண்ணிட்டோம். அடுத்தது இன்டீரியர் ஒர்க் எல்லாம் ஸ்டார்ட் பண்ண போறோம். கண்டிப்பா உங்க வீடியோ போடுறேன். இப்போ பூஜை ரூமுங்க. இந்த பூஜை ரூம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நான் வந்து நம்ம அந்த பிளானிங்ல ஒரு ஆள் நின்று நல்லா சௌரியமா அவங்க வந்து ஒரு பூஜை ஒரு டெக்கரேஷன் பண்ணணும், அங்க வந்து உள்ள அரேஞ்ச்மெண்ட் பண்ணணும், அப்புறம் வந்து சாமி கும்பிடுறதுக்கு ஒரு ஆள் இங்க நின்று ஆரத்தி காமிக்கிறதுக்கெல்லாம் பிளான் பண்ணி நம்ம இந்த பூஜை ரூம் வந்து டிசைன் பண்ணோம். ஆனா ரொம்பவும் நமக்கு வந்து சூப்பரா வந்திருக்கு பூஜை ரூமுடைய ஏரியா. இந்த ரூம் பாத்தீங்கன்னா முதலே சொன்ன மாதிரி ஹால் வந்து ஒரு 16க்கு 16 சொன்னேன் இல்லைங்களா, 2 மாஸ்டர் பெட்ரூம் சொன்னேன். ஒரு சின்ன இடத்துல நம்ம 2 மாஸ்டர் ரூம் அமையிறது அப்படிங்கிறது வந்து நம்ம பிளானிங்ல கான்சன்ட்ரேட் பண்ணும்போது தான் நடக்கும். ஸோ இது வந்து நமக்கு ஒரு 16க்கு 10 சைஸ்ல ஒரு மாஸ்டர் பெட்ரூம். இதுக்கு அட்டாச் பாத்ரூம் அப்படியே உள்ள காமிக்கிறவாங்க. விண்டோஸ் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா நம்ம யூபிவிசி விண்டோ கொடுத்துருக்கோம். எஸ்பெஷலி கஸ்டமர் வந்து எனக்கு யூபிவிசி விண்டோ வேணும் அப்படின்னு சொல்லி இந்த விண்டோ நம்ம வந்து கொடுத்தோம். ஏன்னா இன்னைக்கு யூபிவிசி விண்டோவுடைய பர்பஸ், அதோடைய தேவை, அது பிடிச்சிருக்கிற இடம் வந்து ரொம்ப நல்ல வரவேற்கத்தக்க ஒரு இடத்துக்கு இந்த மாதிரி டெக்னாலஜி எல்லாம் வந்திருக்கு. நம்ம உட்டன்ல போறதுல நமக்கு என்ன நன்மை, என்ன டிராபேக் அப்படின்னு பாத்தீங்கன்னா உடன் வந்து நம்ம மெயின்டைன் பண்ணணும்.
ஸோ நம்ம எப்படி அதை கரையான் பிடிக்கும், அப்பப்போ நம்ம வந்து அதை வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். மழை ஈரத்துக்கு என்ன ஆகும்னா கொஞ்சம் ஓதம் மழை சாரல் அடிக்கும் போது நம்ம விண்டோஸ் டோர் எல்லாம் அப்படியே கொஞ்சம் பெண்ட் ஆகும், சாத்துறதுக்கு சிரமமாகும், மறுபடியும் வேகத்துல அந்த மரம் சுண்டும். இது மாதிரியான மெயின்டெனன்ஸ், அது தகுந்த மாதிரியான சிரமங்கள் எல்லாம் இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா ஜீரோ மெயின்டெனன்ஸுங்க. ஒன்ஸ் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அதை பத்தி நம்ம கவலையப்பட வேண்டாம். மழை வெயில் எதுவும் நின்னாலும் அது ஒன்றும் ஆகாது. ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு டெக்னாலஜி, நல்ல அப்டேட்டு. இது நிறைய இடத்துல நம்ம கமர்ஷியலுக்கு யூஸ் பண்றோம், ரெசிடென்ஷியலுக்கும் நிறைய யூஸ் பண்ணியிருக்கிறோம். வாங்க அப்படியே பாத்ரூம் செட்டப்பை பார்க்கலாம். ஸோ இது இந்த வீட்டு இந்த ரூமுக்கு நம்ம 2 விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். ஒன்று 4க்கு 4 சைஸ்ல ஒன்று, 4க்கு 3 சைஸ்ல ஒன்று. ஸோ பாத்ரூமோட ஃபிட்டிங்ஸ் அப்படியே ஒரு விசிட் பண்ணலாம் வாங்க. இது ஒரு 6க்கு 6 சைஸ் பாத்ரூம். ஸோ இந்த பாத்ரூம் வந்து இப்பதான் கஸ்டமர்ஸ் தான் ஃபங்க்ஷன்ல தான் இது இப்போ புழங்கியிருக்காங்க. நேற்று தான் எல்லாம் க்ளீன் பண்ணி ஹேண்ட் ஓவர் பண்ணோம். ஸோ 6 இதெல்லாமே வந்து நம்ம ஒரு 6க்கு 6 சைஸ்ல டைஸோடைய லேயிங்கு. இது பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு எப்பயுமே நம்ம டைஸ் செலெக்ஷனுக்கு கஸ்டமர் சாய்ஸ் தான் கூப்பிட்டு போவோம். ஸோ எல்லாமே ஃப்ளோர் டைஸ்ல இருந்து அவங்களுக்கு பாத்ரூம் டைஸ் எல்லாமே கஸ்டமருடைய சாய்ஸுக்கு அவங்க செலக்ட் பண்றதுக்கு நம்ம, ஏன்னா அவங்க ஆசாசியாக வீடு கட்டுறாங்க, அவங்க செலக்ட் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம வலியுறுத்துவோம். ஸோ இதுதான் இந்த பாத்ரூம் செட்டப். வாங்க அப்படியே இன்னொரு ரூம் பெட்ரூம் பார்க்கலாம். இப்போ நம்ம செகண்ட் மாஸ்டர் பெட்ரூம் இருக்கோம், உள்ள போய் நம்ம பார்க்கலாம் வாங்க. ஸோ நம்ம இந்த ரூம் வந்து டிராயிங் போடும்போது இது ஒரு 10க்கு 11 சைஸா தான் நம்ம வந்து வரும் அப்படின்னு தான் நம்ம நினைச்சு டிராயிங் போட்டோம். இல்லை இது ஒரு மாஸ்டர் பெட்ரூமா கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்டேர் கேஸுக்கு முன்னாடி உள்ள ஸ்பேஸை வந்து எப்படி கொண்டு வரலாம்னு பிளான் பண்ணிட்டு இதையும் ஒரு மாஸ்டர் பெட்ரூமா மாத்திட்டோம். ஸோ ஏன்னா நமக்கு வந்து ஒரு மாஸ்டர் பெட்ரூம் இருக்கிறது நமக்கு நல்லது. ஏன்னா சில பேர் வந்து இந்த இடத்துல ஒரு 10க்கு 10 பெட்ரூமா இல்லை 10க்கு 11 பெட்ரூமா போட்டுட்டு இந்த இடத்த வேற ஏதாவது ரீப்ளேஸ் பண்ணுவாங்க. நம்ம வந்து அப்படி பண்ண வேண்டாம், இது பெட்ரூமாவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இது நிறைய பர்பஸ்க்காக யூஸ் ஆகும். இங்க வந்து பாத்தீங்கன்னா இங்க ஒரு டிவி பாயிண்ட் கொடுத்துருக்கோம், இங்க ஒரு கம்ப்யூட்டர் பாயிண்ட் அவங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது மாதிரி எல்லாம் பிளான் பண்ணி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதையும் மாஸ்டர் பெட்ரூமா மாத்திட்டோம். இதுக்கு ஒரு அட்டாச் பாத்ரூம் வந்து நம்ம பிளான் பண்ணோம். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்டேர்கேஸ் வரக்கூடிய ஏரியாவில அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த இடத்த வந்து அவுட் சைடு பாத்ரூமா கொடுத்துட்டு அவுட் சைடுல வந்து எந்த ஒரு பாத்ரூம் பிளான் பண்ண மாட்டாங்க. நாங்க என்ன பண்ணோம் அப்படின்னா இந்த வந்து இப்போ ஸ்டேர் கேஸுக்கு 6 அடி எடுத்திருக்கோம். இந்த 6 அடியில உள்ள வந்து அந்த லேண்ட் ஆகிற ஸ்டேர் கேஸ் உடைய லேண்டிங் பாயிண்ட வந்து இங்க அட்டாச் பாத்ரூம் ஆகும். ஒரு பக்கம் நம்ம 3 அடி தான் ஸ்டேர் கேஸ் மேல ஏறும், பாக்கி உள்ள 3 அடி ஒரு அவுட் சைடு பாத்ரூமும் நமக்கு சின்ன இடத்துல பிளான் பண்ண முடியும். இதை வந்து நீங்க வீடு கட்டுறவங்க கவனிச்சு, ஏன்னா நம்ம வந்து வெளியாளுங்க வரும்போது ஒரு பாத்ரூம் வெளியே இருக்கிறது நல்லது. அப்போ இந்த ரூமுக்கு அட்டாச் பாத்ரூம் கொடுக்காம இந்த லேண்டிங் பாயிண்ட்டை மட்டும் பாத்ரூமா பெரும்பாலும் கொடுத்துருவாங்க. அப்படி கொடுத்துட்டு நம்ம வந்து இது அவுட் சைடா பாத்ரூமா மாத்தும் போது இந்த பெட்ரூம் உள்ளவங்களுக்கு ஒரு அட்டாச்சு பாத்ரூம் இருக்காது. ஸோ அதனால நம்ம வந்து எப்பயுமே அந்த இடத்த வந்து வேஸ்ட் பண்ணாம எப்படி யூஸ் பண்றது அப்படிங்கிறதெல்லாம் கான்சென்ட்ரேட் பண்ணி பண்ணுவோம். அதனாலதான் நம்ம வந்து வெளியே வந்து அந்த இடத்த ஒரு பாத்ரூமா நம்ம ஒரு பிளான் பண்ணுவோம். வாங்க, அதை உங்களுக்கு காமிக்கிறேன். உள்ள போகலாம், அந்த இடத்துக்கு போய் நம்ம அப்படியே பார்க்கலாம் வாங்க. நம்ம உள்ள சொல்லிட்டு இருந்தோம் இல்லைங்களா, நம்ம ஒரு சின்ன இடத்த எப்படி ரெண்டு பாத்ரூமா பிரிச்சுன்னு சொல்லிட்டு, இது வந்து நம்ம ஸ்டேர்கேஸ்க்காக எடுத்த இடம் 6 அடிங்க. இப்போ வந்து இங்க இருந்து அந்த உள்ள ஸ்டார்டிங்ல இருந்து இந்த ஏரியா வரைக்கும் நம்ம எடுத்துருக்கிற இடம் 6 அடி. ஸோ ஒரு மினிமம் நமக்கு ஒரு 6 அடியாவது வந்து ஒரு ஸ்டேர்கேஸ் போடணும்னா இருக்கணும். அப்போதான் நம்ம வந்து இது வந்து இந்த ஸ்டேர்கேஸ் வந்து மடக்குப்படின்னு சொல்லுவோம். நீட்டப்படியா போடாம மடக்குப்படியா இப்படி போய் லேண்ட் ஆகி இதுவே மேல போகும்போது நம்ம ஸ்டேர்கேஸுக்கு சின்ன ஒரு 14 அடி மேக்சிமம் இருந்தா போதும். ஒரு 14 அடியில ஒரு 6 அடி அகலத்துல நம்ம வந்து ஒரு ஸ்டேர்கேஸ் கொடுக்க முடியும். அந்த இடத்த நம்ம வந்து இந்த இடத்த இப்படி மேல ஏறி போறோம், அப்புறம் அங்க லேண்ட் ஆகுறோம், திரும்பி மேல போய் தான் நம்ம மொட்டை மாடிக்கு போய் லேண்ட் ஆகுறோம். ஸோ மொட்டை மாடிக்கு போற அந்த திரும்பி போற அந்த லேண்டிங் ஏரியாவை தான் இங்க நம்ம ஒரு செகண்ட் பாத்ரூமா இன்னொரு பாத்ரூமா வந்து இந்த இடத்த கொடுத்துட்டோம். ஸோ இதை வந்து நீங்க பாத்தீங்கன்னா இந்த இடம் வந்து ஒரு இந்தியன் டாய்லெட் கொடுத்தோம். ரெண்டு இடத்துல வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் கொடுத்துட்டு இந்த இடத்துல வந்து இந்தியன் டாய்லெட்டோட ஒரு ஆள் நின்று குளிக்கிற அளவுக்கு ஒரு காம்பாக்டான ஒரு பாத்ரூமா கொடுத்துட்டோம். இந்த இப்போ வந்து இந்த ஸ்லைடிங் மேல போகுது பாருங்க, இது வந்து மேல போற அந்த ஸ்டேர் கேஸோடைய ஸ்லைடிங். இப்போ கீழே வந்து அவங்க ஒரு வீட்டுல யூஸ் பண்ணிக்கலாம், ஒரு சின்னதா இருக்கக்கூடிய திங்ஸ் வச்சுக்கலாம், பக்கெட் வச்சுக்கலாம், எல்லாமே. இப்போ இந்த இடமும் நமக்கு ஒரு பாத்ரூம் ஆயிடுச்சு. ஸோ நீங்க வீடு கட்டுறீங்கன்னா இது மாதிரி ஒரு பிளான் பண்ணுங்க. உங்களுக்கு நிறைய பேர் என்ன பண்ணிடுறாங்கன்னா இந்த இடத்த விட்டுடுறாங்க. விட்டுட்டு இந்த இங்க இருந்து அந்த இது வந்து இந்த செவுத்துக்கு அந்த பக்கம் அந்த பாத்ரூம் அட்டாச்சா நான் உள்ள காமிச்சேன் இல்லைங்களா, இதுதான் பாத்ரூமா போட்டுட்டு ஒரு பெட்ரூமுக்கு அட்டாச் பாத்ரூமே அவங்க போட தவறிடுறாங்க. ஸோ அதை மட்டும் நம்ம மைண்ட்ல வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கரெக்டான ஒரு இடத்துல பாத்ரூம் செட்டிங்ஸ் வந்து அமைச்சுக்கலாம். ஸோ இதுதாங்க நம்ம ஒரு வீடு கட்டும் போது நிறைய இம்பார்ட்டன்ஸான ஒரு விஷயத்த நம்ம டிராயிங்லேயே பிளான் பண்ணணும். நம்ம டிராயிங் போடும்போது கருத்துல கொள்ள வேண்டிய விஷயத்த நம்ம எதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னா, நம்ம அந்த வீட்டுக்கான விண்டோஸ் எல்லாம் எங்கெங்க கொடுக்கலாம். இப்போ வந்து ஒரு வீடுன்னா உள்ள போகும்போது நல்ல வெளிச்சமா இருக்கணும், நல்ல ஏர் சர்க்குலேஷன் உள்ள இருக்கணும், வெளி காத்து வீட்டுக்குள்ள ரொட்டேட் ஆகி வெளியே வரணும். ஸோ இது மாதிரி வந்து நம்ம பிளான் பண்ணி தான் ஒவ்வொரு வீடுமே பண்ணுவோம். நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா செட் பேக் வந்து இல்லைன்னா நமக்கு ஏர் சர்க்குலேஷன் வராது அப்படின்னு சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு வந்து இந்த பக்கம் ஒரு 1.5 அடி, இந்த பக்கம் ஒரு 1.5 அடி எல்லாம் வந்து விட்டு வீடு கட்டினா தான் நல்லா ஏர் சர்க்குலேஷன் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம நிறைய வீடு வந்து அந்த மாதிரி செட் பேக் கொடுக்காம பார்டர், ஒரு உதாரணத்துக்கு ஒரு பில்டிங் இடமே 30 தான் இருக்குன்னா 30லேயே அவுட்டர் டு அவுட்டருக்கே நம்ம வந்து வால் அவுட்ரு பிரிக்கருக்கு எடுத்து ஆனால் ஏர் சர்க்குலேஷன் வந்து விண்டோ லைட்டிங்கு இதெல்லாம் வர மாதிரி நம்ம பக்காவா பிளான் பண்ணி நிறைய பில்டிங் பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு 20 அடி அகலத்துல, 50 அடி நீளத்துல, 20 அடி அகலத்துல, 60 அடி நீளத்துல, இல்லை 30 அடி அகலத்துல, 50 அடி நீளத்துல, இது மாதிரி செட் பேக்கு கொடுக்காம கூட நம்ம உள்ள லைட்டிங் கொண்டு வர முடியும். அதாவது சன்லைட்டை சொல்றேன், லைட்டிங் கொண்டு வர முடியும், உள்ள வந்து ஏர் சர்க்குலேஷன் கொண்டு வர முடியும். இது மாதிரி எல்லாம் நம்ம பண்ணக்கூடிய பிளானிங்ல தான் இருக்கு. ஸோ இதை ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும். ஒரு பாத்ரூம் அப்படின்னாலும் அந்த பாத்ரூமுக்கும் நமக்கு வந்து ப்ராப்பரான ஒரு ஏர் சர்க்குலேஷன், ஒரு உள்ள வந்து சன்லைட் உள்ள வரணும். அதே மாதிரி ஒரு ரூம் இருக்குன்னா அந்த ரூம்ல வந்து நல்ல காத்தோட்டமா இருக்கணும்.
அதுக்குண்டான வந்து ஜன்னல்கள் நம்ம கொடுத்து பிளான் பண்ணணும். அதே மாதிரி ஹாலில், அதே மாதிரி கிச்சனில், அதே மாதிரி நம்ம வந்து கட்டக்கூடிய ஒவ்வொரு இடத்துலையும் இது ஒரு முக்கியமான நம்ம வந்து கவனிச்சு செய்ய வேண்டிய விஷயம். அப்படித்தான் நம்ம எல்லா வீடுமே நம்ம ஃபோக்கஸ் பண்ணுவோம். இதுல என்ன ஒண்ணுன்னா, நான் பண்ற எல்லா வீடுமே vijai builder construction பண்ற, விஜய் ஹிர்திக் நான் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ற எல்லா வீடுமே அந்த வீட்டினுடைய அந்த ஒரு நம்ம ஆக்சுவல் டிராயிங் சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ ஆக்சுவல் டிராயிங் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் டிராயிங் நான் தான் போடுவேன். ஏன்னா அது பக்கா வாஸ்து பிரகாரம் நம்ம வந்து மெயின்டைன் பண்ணுவோம். இந்த வீடும் முழுக்க முழுக்க வாஸ்தை நம்ம ஃபாலோ பண்ணி இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி வாஸ்து கரெக்டாக இருக்கணும். அதே சமயம் நம்ம சொன்ன இந்த முதல் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாம் அதில் இருக்கணும். நல்ல ஒரு உள்ள வரும்போது ஒரு பாசிட்டிவ் வைப் இருக்கணும். நல்ல வந்து ஒரு ஃபீல் இருக்கணும். எந்த ஒரு காம்ப்ரமைஸ், இதுக்காக காம்ப்ரமைஸ் பண்ணலாம், அதுக்காக காம்ப்ரமைஸ் பண்ணலாம், நம்ம காம்ப்ரமைஸ் பண்றது இருக்கக்கூடாது. இது எல்லாம் நம்ம மைண்ட்ல வச்சு தான் ஒரு வீடு கட்டுறோம். அதை டிராயிங்லேயே அதை தொடங்குறோம். ஸோ இது மாதிரி உங்கள்கிட்ட ஒரு இடம் இருக்கு, அந்த வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தமிழ்நாடு முழுக்க நான் முதலே சொன்ன மாதிரி ஒரு சின்ன பட்ஜெட்ல இருந்து உங்களுக்கு ஹை பட்ஜெட்ல இருக்கக்கூடிய கன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே நம்ம ரெசிடென்ஷியலும் பண்றோம், கமர்ஷியலும் பண்றோம், இண்டஸ்ட்ரியலும் பண்றோம். ஸோ உங்ககிட்ட ஒரு லேண்ட் இருக்கு, அதுல வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எங்ககிட்ட நீங்க ஒரு தொடர்பு கொள்ளுங்க. உங்ககிட்ட கொஞ்சம் தான் பணம் இருக்கு, பத்தாவதுக்கு லோன் போடணும். லோன் ப்ராசஸும் நாங்களே 35 பேங்க எங்க கம்பெனியை டைஅப் பண்ணியிருக்கோம். அதனால லோனும் நாங்களே பண்ணி கொடுத்துட முடியும். அதே போல இது மாதிரி டிராயிங்ல இருந்து ஃபினிஷிங் வரைக்கும் எல்லா ஒர்க்கும் பண்ணி உங்களுக்கு வந்து எந்த ஒரு டென்ஷன் இல்லாம ஒரு குறிப்பிட்ட தேதி ஃபிக்ஸ் பண்ணி அந்த தேதியில நம்ம வந்து இந்த ப்ராசஸை முடிச்சு பில்டிங்கை உங்களுக்கு குவாலிட்டியாகவும் நல்லா ஒரு சூப்பராகவும் நம்ம ஹேண்ட் ஓவர் பண்ண முடியும். ஏன்னா நம்ம கிட்ட ஸ்கில்டு லேபர்ஸ் ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக இருக்கிறாங்க. லேபர் உங்க சைட்லேயே ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுவாங்க. ஒரு உதாரணத்துக்கு நீங்க வெளியூர்ல வேலை செய்றீங்க, இல்லை வெளி மாநிலம் வெளிநாட்டில் வேலை செய்றீங்கன்னாலும் உங்களுக்கு ஆன்லைன் விசிட் மூலியமா சைட்ல இப்போ லைவ்ல என்ன ஒர்க் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத நீங்களே பார்த்து அது எல்லாமே தெரிஞ்சுக்கிற அளவுக்கு நம்ம ஃபுல் டிரான்ஸ்பரண்டியா கான்ஃபரன்ஸா உங்களுக்கு வந்து நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து நீங்களே ஒரு ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக வீட்டை மானிட்டர் பண்ணிக்கிற அளவுக்கு நம்ம பண்ண முடியும். ஸோ ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்க நீங்கள் vijai builder நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷனை ரொம்ப ஈஸியாகவும் சூப்பராகவும் பண்ணி கொடுப்போம். அது போக நம்ம ஜிப்சம் பிளாஸ்டிங் பண்றோம். சர்வின் பிளாஸ்ட் அப்படிங்கிற HDMR பாலிமாரபிள் ஜிப்சம்ங்கிற இன்டீரியர் எக்ஸ்டீரியர் பண்ணக்கூடிய எக்ஸ்டீரியருக்கு 5 வருஷம் வாரண்டியோடு இன்டீரியருக்கு லைஃப் டைம் வாரண்டியோடு பண்ணி கொடுக்குற ஒரே ப்ராடக்ட் வேலை நம்ம கிட்ட தான் இருக்கு. ஸோ நாங்கள் ஜிப்சம் பிளாஸ்டிங்கும் பண்ணி கொடுக்குறோம். நீங்க ஒரு வீடு ஆல்ரெடி கட்டிட்டு இருக்கிறீங்கன்னாலும் அதை நாம ஜிப்சம் பிளாஸ்டிங்கும் பண்ண முடியும். நீங்க கட்ட போற வீட்டுக்கு ஜிப்சம் பிளாஸ்டிங் கூட சேர்த்து பண்ண முடியும். இல்ல நார்மல் பிளாஸ்டிங் மட்டுமே போதும், ஜிப்சம் பிளாஸ்டிங் வேண்டாம்னாலும் உங்க விருப்பத்துக்கு பண்ணி கொடுக்க முடியும். ஸோ இது மாதிரி எந்த ஒரு கட்டுமான தேவைக்கும் vijai builder தொடர்பு கொள்ளுங்க. நாங்க உங்களுக்கு சிறப்பாக செஞ்சு கொடுக்க முடியும். நான் உங்க சிவில் இன்ஜினியர் விஜய் ஹிர்திக் vijai builderல இருந்து இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இன்னொரு பயனுள்ள வீடியோவில் நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். பாய்.